Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, கார்த்திக்கிட்ட வந்துட்டு எந்த அளவுக்கு ஏற்றி விட முடியுமோ நம்ம அர்ஜுன் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நினச்சி பார்க்குறாரு. அவங்க அண்ணன் திட்டினது, அவங்க அண்ணன் அன்றைக்கி வந்துட்டு எவ்வளோ அளவுக்கு திட்டினார், வீட்டில் எப்படியெல்லாம் திட்டினார், ஒய்ஃபுக்கு எதுக்கவே திட்டினார், எல்லாத்தையுமே அவர் யோசித்து பார்க்குறாரு. அர்ஜுன் வந்துட்டு இவர் யோசிக்க ஆரம்பித்த உடனே அவர் இன்னும் கொஞ்சம் எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணணுமோ நம்ம கார்த்தியை பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. உடனே எங்கள் கம்பெனிக்கு இப்போவே வா, நான் வந்துட்டு உனக்கு வந்து சேர்மன் பதவி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுகிறாரு. ஆனால் கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு. நின்றுட்டு அமைதியாக வந்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ நமச்சி வந்து தூரமாக இருந்து ஒட்டு கேட்குறாரு. ஆனால் ஒட்டு கேட்குறாரு, பார்க்குறாரு, ஆனால் என்ன பேசிக்கிறாங்கங்கிறத அவரால் சொல்ல முடில. ஒன்று என்ன பண்ணுறாரு, நம்ம நமச்சி நேராக தமிழ்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு. தமிழ்கிட்ட வந்துட்டு இது மாதிரி கார்த்திக் எங்கேயாவது வெளியில் போயிருக்கானா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி அர்ஜுனும் கார்த்திக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னோடனே உடனே தமிழ் சொல்கிறாரு, ஏ அவன் எப்போதும் நம்ம வரும்பொழுதெல்லாம் வெறுப்பேற்றுவான்ல வழி மறிச்சு, அதேமாதிரி கார்த்திக் ஏதாவது வழி மறித்து ஏதாவது பேசியிருப்பான் அப்படின்னா, அப்படிலாம் இல்லைப்பா, பழைய மாதிரி முதல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தப்போ கார்த்திக்கும் அர்ஜுனும் எப்படி பேசிக்கிட்டாங்களோ அதேமாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அர்ஜுன் தான் ஏதோ சொல்லிகிட்டு இருந்தான், கார்த்திக் ரொம்ப அமைதியாக காதில் வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தான். நான் வந்து என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரிலப்பா அப்படி சொன்னா, பரவாயில்ல இருக்கட்டும் விட்றா, அவன் என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, கார்த்திகையும் என்னையும் பிரிக்க முடியாதுடா அப்படின்னா, அதெல்லாம் இல்லைப்பா, இப்போ வேறு இந்த ஜிஎம் போஸ்டிங்க்கு வேறு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு நம்ம கம்பெனியில் வேறு, அதை வேறு சொல்லிகிட்டு இருக்கோம். கார்த்திக் வேறு ஏற்கனவே நீ கார்த்திகை ஒர்க்கருக்கு எதுக்காக திட்டிருக்க, அதெல்லாம் வச்சு இதில் ஏதாவது அர்ஜுன் வந்து இடையில பூந்து ஏதாவது ஒன்று பண்ணுவான்ப்பா, பயமாக இருக்குது அப்படின்னோன்னா, கார்த்திக் வந்துட்டு அப்படியெல்லாம் போகிற ஆள் கிடையாது, கார்த்திகை பற்றி எனக்கு தெரியும், வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சொல்கிறாரு. இருந்தாலும் நமச்சி சொல்கிறாரு, நீ யாரை தான் ஜிஎம்மாக போட போகிற, அதையாவது சொல்ல அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு தலையே வெடிச்சிடுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நாளைக்கு நான் சொல்கிறப்ப கேட்டுக்கோ, நீ இப்போ வேலையை பாரு போ அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு நமச்சி போயிடுறாரு. இப்போ வீட்டில் வந்து என்னன்னாக்கா கார்த்திக் நின்றுட்டு ரொம்ப அப்படியே சோகமாக நின்றுட்டு இருக்காரு. வசு வந்துட்டு என்னாச்சு, ஏன் இங்கே நிற்கிற, வெளியில் நிற்கிறாரு வீட்டுக்கு வெளியிலேயே, என்னாச்சு அப்படின்னோன்னா, இல்லை எனக்கு என் வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கிறே தெரில, எனக்குன்னு ஒரு பேரே இல்லை, நான் வந்துட்டு ஏதோ நான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. முதல்ல அம்மா கம்பெனியில் வேலை பார்த்தேன், அப்போ அந்த இடத்துல சேர்மனாக இருந்தேன். அப்புறம் என்னென்னா இப்போ அண்ணன் கம்பெனியில் ஏதோ ஒரு ஒர்க்கரோடு சேர்ந்து நானும் ஒரு ஒர்க்கராக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்குன்னு ஒரு தகுதி, எனக்குன்னு ஒரு பதவின்னு எதுவுமே இல்லை, எனக்கு அதுவே ஒரு மாதிரி இருக்குது, கடைசி வரைக்கும் என்னோடய இது இப்படி தான் போயிடும் போல் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. அதை வந்து கோதையும் நடேசனும் காதில் வாங்கிட்டு இருக்காங்க, உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு வசு வந்துட்டு தமிழை பற்றி சொல்கிறாங்க, எப்படியும் கண்டிப்பாக உனக்கு ஒரு பதவி கொடுப்பாரு, நீ தமிழ் மாமாவை நம்பு அப்படிங்கிற மாதிரி, என்ன தான் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இப்போ வந்து என்னன்னாக்கா சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. தமிழ் அப்போ தான் உள்ளே வராரு. தமிழ் வந்தோடனே கோதை அம்மா வந்துட்டு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. கார்த்திக் வந்து மேலே உட்காந்துருக்காரு.
அப்போ வந்து தமிழ்கிட்ட வந்து என் தமிழ் கேட்குறாரு என்ன விஷயம் அப்படின்ட்டு. இதை மாதிரி வந்து கம்பெனியில் போஸ்டிங் வந்துட்டு ஜிஎம் போஸ்டிங்லாம் போட போறீல, கார்த்திகை வந்துட்டு நீ மனசுக்குள்ளே கொஞ்சம் நினச்சி பாருப்பா, அவனை நீ தானே கை தூக்கி விடணும், அவன் நல்லா படிச்சிருக்கான், ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், நீ தான் கொஞ்சம் அவனை அதை மன்னித்து அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பா, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கான், ஒரு ரெண்டு மூணு நாளாக அவனுக்கு வந்துட்டு முகமே சரியில்லைப்பா, அதனால் நீ தான்ப்பா கொஞ்சம் அவனை வந்துட்டு ஒரு நல்ல பதவியில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நடேசனும் எடுத்து சொல்கிறாரு, நம்ம சரஸ்வதியும் சொல்கிறாங்க, நமச்சியும் சொல்கிறாரு, ஆமாப்பா கார்த்திக் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. அர்ஜுன் வேறு இப்படி பேசுனதை வச்சு அவர் அப்படி சொல்கிறாரு. ஆனால் தமிழ் வந்து அமைதியாகவே இருக்கார். உடனே டக்குன்னு ஆனால் கோதையை ஒரு வார்த்தை கேட்டுடுறாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பழைய கம்பெனியில் வந்து சேர்மன் பதவிக்கு வந்துட்டு இப்போது அலௌன்ஸ் பண்ணீங்கல்ல, அப்போது வந்துட்டு நீங்கள் என்ன எனக்கு கொடுத்தீங்களா, இல்லை கார்த்திக் கொடுத்தீங்களா, இல்லை சரஸ்வதிக்கு கொடுத்தீங்களா? நீங்கள் வந்து அந்த நேரம் யார் எங்கள் மேலே உள்ள நம்பிக்கை, நாங்கள் நல்லா வேலை பார்த்தோம், இதெல்லாம் நீங்கள் நினைக்கவே இல்லைல்ல. நீங்கள் அர்ஜுனு கார்த்தி த மூணு பேரும் சேர்ந்து போட்டி வச்சிங்க எங்கள் மூணு பேருக்கும் மூணு பேருக்கும் போட்டி வச்சு இப்போ நான் வந்து இன்றைக்கி தனியாக கம்பெனி ஆரம்பிக்கிற நிலமைக்கு வந்து உட்காந்துருக்கேன். அதனால் என்ன நடந்துச்சு? அதனால் அப்போ வந்து நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? இல்லை எங்களை பற்றி நீங்கள் எங்கள் திறமை, எங்கள் மேலே உள்ள நம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? உங்களுக்கு வந்து அப்போ வந்து போட்டி வச்சு தானே செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்க. இப்போ மட்டும் எங்கள் என்கிட்ட வந்து நீங்கள் கார்த்திகை ஜிஎம்மாக போடுன்னு கேட்குறதுல என்னம்மா நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நல்லா கேட்டு விட்டுறாரு. கோதைக்கு ஒன்றுமே பதில் சொல்ல முடில. ஆ ஆமாப்பா நான் பண்ணது வந்து ஓகே, இது தெரியுது எனக்கு, இருந்தாலும் நீ வந்து கார்த்திக்கு வந்து ஏதாவது ஒரு பதவி கொடுக்கணும், அதுதான் என்னோடய ஆசை, எங்கள் ஆசையை நிறைவேற்று அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. தமிழ் வந்து அதை பற்றி ஏன் நீங்கள் யோசிக்கிறீங்க, நான் தான் சொன்னேன்ல அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன தோணுதோ நான் அதை செய்கிறேன், என்னை தனியாக ஒரு முடிவெடுக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்தா கார்த்திக் இதை சைடில் மாடிப்படியில் நின்று காதில் வாங்குறாரு. காதில் வாங்கிட்டு நேராக மேலே போயிட்டு என்ன சொல்கிறாரு வசுக்கிட்ட, இதை மாதிரி வந்துட்டு இது சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரில, நாளைக்கு தான் நான் கடைசியாக கம்பெனிக்கு போகிற மாதிரி இருக்கும், நாளைக்கு வந்து அண்ணன் வந்து அண்ணி வந்து இப்போ வந்து எம்பிஏ முடிக்க போகிறாங்க, நாளைக்கு அண்ணிக்கு வந்துட்டு ஜிஎம் போஸ்டிங் கொடுத்துட்டு எனக்கு வந்துட்டு நீ அவங்களுக்கு கீழே நீ ஒர்க் பண்ணுன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நான் போகிறது கடைசி நாள் நாளைக்காக தான் இருக்கும், அதுக்கப்புறம் நான் அங்கே வேலை பார்க்க மாட்டேன். அண்ணி வந்து இந்த போஸ்டிங்க்கு வராங்கங்கிறது நான் அதை பற்றி எதுவும் நினைக்கல, ஆனால் நான் அண்ணிக்கு கீழே மறுபடியும் என்ன வேலை பார்க்க வச்சாருனாக்கா நான் மறுபடியும் போக மாட்டேன். நான் இந்த வீட்டில் கூட இப்போ வந்து நம்ம ஒரு கெஸ்ட்டு மாதிரி தான் இருக்கோம், இது அண்ணனோட வீடு, அதனால் வந்து தேவையில்லாமல் என்னத்துக்கு இங்கே இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டை விட்டு கூட தனியாக போகிற மாதிரி தான் இருக்கும், எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ வந்துட்டு வசு சொல்கிறாங்க, நீ எதுக்கு தேவையில்லாமல் யோசிக்கிற, அந்த நிலமைலாம் வராது, தமிழ் மாமா கண்டிப்பாக யோசித்து வச்சுருப்பாரு, நீ பண்ண நல்லது எல்லாமே அவருக்கு தெரி எல்லாமே அவருக்கு தெரியும், அதனால் வந்து நீ கவலைப்படாத, நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு வசு மட்டும் நம்பிக்கையாக இருக்காங்க.
இந்த பக்கம் வந்து தமிழ் த சரஸ்வதி சொல்கிறதையும் கேட்க மாட்டுறாரு, கோதை சொல்கிறதையும் காதில் வாங்கிக்கிறாரு எல்லாத்தையும். ஆனால் முடிவு மட்டும் சொல்லவே இல்லை. இப்போ பொழுது விடியுது, காலையிலே கிளம்பிடுறாரு தமிழும் நமச்சியும். நமச்சியும் கேட்குறாரு, என்னப்பா முடிவு பண்ணியிருக்கேன்னு. கம்பெனியில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் கம்பெனிக்கு வாங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. கோதை அம்மா சாமிகிட்ட நின்று வேண்டிகிட்டு இருக்காங்க, அண்ணனையும் தம்பியும் பிரிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க, நல்ல முடிவாக தமிழ் எடுத்துருக்கணும் அப்படின்ட்டு. இந்த பக்கம் வசு வந்து மாமா ஏதாவது சொன்னாரான்னு சரஸ்வதிகிட்ட கேட்குறாங்க. இல்லை நான் கேட்குறதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை அவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் வந்து கேபு புக் பண்ணுறாரு, நம்ம குடும்பம் எல்லாம் சேர்ந்து கம்பெனிக்கு போகிறதுக்கு. தமிழ் வந்துட்டு ஒன்றுமே சொல்லலை, அவர் பாட்டுக்கு போயிருக்காரு. ஏற்கனவே நம்ம ப்ரோமோ பார்த்துட்டோம் ப்ரோமோ பார்த்துட்டோம் அதனால் வந்துட்டு நமக்கு பயம் கிடையாது, நம்ம தைரியமாக இருக்கலாம். அந்த குடும்பம் மட்டும் கஷ்டப்படட்டும், அந்த குடும்பம் மட்டும் எதையாவது யோசிச்சுட்டு குழம்பி போய் உட்காந்துருக்கட்டும், நம்மளுக்கு தான் தெரிஞ்சிச்சு ஆல்ரெடி. இதை மாதிரி தான் இருக்குது. என்ன ஆனாலும் வந்துட்டு இதில் ஒரே ஒரு தப்பு என்னன்னு கேட்டால், கார்த்திக் வந்துட்டு இப்போ ப்ரோமோவில் போட்டிருக்காங்க, ஓகே கார்த்திகை வந்து அவர் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு. ஆனால் அதே கார்த்திக்கு போஸ்டிங் கொடுக்காம போனாலும் அவங்க அண்ணன் கம்பெனியில் அவர் வேலை பார்க்கணும். அப்போ தான் வந்து உண்மையான பாசங்கிறத நம்ம ஒத்துக்கலாம். இப்போ வந்து போஸ்டிங்கை வந்து சரஸ்வதிக்கு மேலே ஒரு போஸ்டிங் ஒன்று கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் தான் அண்ணனு அண்ணன் மேலே உள்ள பாசம் அவருக்கு புரியுதுன்னா அது வந்து டூப்ளிகேட்டாக தான் நம்ம நினைக்க முடியும். கார்த்திக் வந்துட்டு இப்போ அர்ஜுன் பேசுனது ஒரு பக்கம் இருக்குது. என்னதான் இவர் வந்துட்டு இருந்தாலும் அண்ணனும் தம்பியும் ஆயிரம் சண்டையாக இருந்தாலும் அர்ஜுன் பேசுனப்ப உன் வேலையை பார்த்துட்டு போடா, எங்கள் அண்ணன் கம்பெனியில் நான் வேலை பார்க்குறேன், இதில் என்னடா எனக்கு அசிங்கம் வேண்டி கிடக்கு, இது உண்மை என் கம்பெனி என் கம்பெனியில் வந்து சேர்மேன் ஆயிருன்னு கூப்பிட்ற, அது உன் கம்பெனி, அது என்னோடய கம்பெனிடா, அது எங்கள் அப்பா அம்மா உழைச்சி வாங்கின கம்பெனி அது அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா அந்த இடத்துல நம்ம கார்த்திகை பாராட்டலாம். அர்ஜுன் பேசுனதெல்லாம் இப்போ அவர் பக்கம் ஒரு பக்கம் அவருக்கு இருக்குது இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா போஸ்டிங் யார் யாருக்கு என்ன அதுன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கார்த்திக்கு பதவி இல்லைன்னா அவர் வெளியில் போயிடுவேன்னு தானே சொல்கிறாரு. அப்போ அதில் உண்மையான பாசம் எங்கே இருக்குது? அதில் பாசமே இல்லையே. உண்மையான பாசம்னா எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் உண்மையான பாசம். அது வந்து இப்போ கார்த்திக்கு இல்லையே. பார்க்கலாம், ஒருத்தவங்க சொல்கிறத ஒருத்தவங்க கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கும்போதே அதில் அந்த இடத்துல பாசம் எங்கே இருக்குது? இப்போ அதே தமிழ்கிட்ட வந்து கார்த்திகை வந்துட்டு இந்த மாதிரி வந்து கேவலமாக ஏதாவது அவர் பேசுகிறாருன்னு வைங்க, அர்ஜுன் வந்து தமிழ் வந்து தமிழ்கிட்ட வந்து கார்த்திக் எப்படி அப்படின்னு சொன்னாக்கா தமிழ் என்ன பண்ணுவார்? உடனே எதிர்த்து என்னென்ன பேசியிருப்பார், என் தம்பியை பற்றி எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போடான்னு என்ன வேணாலும் பேசியிருப்பார். தமிழ்கிட்ட பேச மாட்டார் அர்ஜுன். அதுதான் மைனஸும் ப்ளஸ்ஸும். கார்த்திகை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காரு, ஆனால் தமிழ்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியல அவரால். அதனால தான் தமிழை கவுக்கணும்னு அவர் பிளான் போட்டுட்ருக்காரு. அந்த குடும்பத்தோட ஆணி வேறே தமிழ் தான். அந்த ஆணி வேற பிடுங்கிட்டோம்னா அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் ஆகிடும் தான் அவர் பிளான் போடுறாரு. அதை வந்து கார்த்திக் புரிஞ்சிக்கல.
தமிழ்கிட்ட அதனால தான் அவர் போட்டி போட்டுட்டு நிற்கிறாரு. கார்த்திக் மாதிரி அவரும் தமிழும் இருந்திருந்து இருந்தாக்கா இந்நேரம் எப்போயோ கோதை குடும்பம் எங்கெங்கேயோ போயிருந்திருக்கும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நம்மளும் பார்ப்போம். அர்ஜுன் என்னைக்கு ஜெயிலுக்குள்ளே போவாருன்னு வெயிட் பண்ணிட்டு நம்மளும் பார்க்குறோம். கடைசி நேரத்தில் வந்துட்டு மன்னிச்சிட்டோம், ராகினிக்காக மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்க போகிறாங்க. நம்ம தலையில் துண்டை போட்டு நம்ம உட்காந்து என்னடா இது இம்மா தப்பு பண்ண அந்த அர்ஜுனு மன்னிப்புன்னு ஒரே வார்த்தை மன்னிப்பு கேட்டு போயிட்டான். நம்மளும் வந்துட்டு அந்த நாடகத்தை இவ்வளோ நாள் பார்த்துட்டு கடைசியாக நம்மளும் அப்படியா போ அப்படின்னா அடுத்த நாடகம் பார்க்க போயிடுவோம். இதுதான் நடக்கும். மன்னிக்கக்கூடாது, எனக்கு அதுதான் ஒரு இது, மன்னிக்கக்கூடாது. அதான் சொல்கிறாங்கல்ல, நம்ம என்ன அடி கூட ஒரு அடி அடிச்சிடலாம், அடி மறந்து போயிடும். வார்த்தைங்கிறது வந்து என்றைக்கும் மறக்காது. அர்ஜுன் பண்ணதெல்லாம் கொஞ்சம் நஞ்சமாக கொஞ்சம் நஞ்சமாக பண்ணியிருக்காரு. ராகினியே இன்னும் புரிஞ்சிக்கல. ஒருத்தவன் வந்து ஒரு சொத்தை வந்து அண்ணா நகரில் உள்ள வீட்டை எனக்கு எழுதி கொடுன்னு கேட்டாங்க. அந்த வீட்டு பத்திரத்தை மாற்றும் பொழுது நீ திருட்டுத்தனமாக அதில் கம்பெனி பத்திரம் எல்லாத்தையும் வச்சு கையெழுத்து வாங்கியிருக்க. அதை வந்து அதையே ராகினி யோசிக்கணும். இதை மாதிரி பண்ணினவன் நாளைக்கு அதில் விவாகரத்து பத்திரத்தை கூட வச்சு நம்மக்கிட்ட கையெழுத்து வாங்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? இவனெல்லாம் எப்படி நம்புறதுன்னு ராகினி யோசிக்கணும். ராகினியே யோசிக்காமல் முட்டாளாட்டம் அவங்க இருக்காங்க. இதில் வந்துட்டு கார்த்திகெல்லாம் ஏமாத்துறோம். தமிழ் ஒரு ஆள் படிக்காமல் போனால் கூட தமிழ் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் அவர் கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்கார் இப்போ. அவர் வெளியில் காட்டலை எந்த கோவத்தையும். பார்க்கலாம். ஆனால் கோதையை நல்லா சூப்பராக ஒரு கேள்வி கேட்டார். ஆமாம், இன்றைக்கி வந்து தம் கார்த்திக்காக வந்து பேசுகிறாங்கல்ல, அதே சேர்மன் பதவி அவங்க கம்பெனியில் வந்துட்டு சொல்லும் சேர்மன் பதவிக்கு போஸ்டிங்க்கு ஆள் போடணும்னு சொன்னோடனே ஏன் உடனே வந்துட்டு டக்குன்னு தமிழை போட்டிருக்கலாம், இல்லை கார்த்திகை போட்டிருக்க வேண்டியதானே? அப்போ மட்டும் என்னத்துக்கு மரும புள்ள அந்த ரொம்ப அப்படியே ரொம்ப மர்ம புள்ள அருமையான மரும புள்ள வச்சுருக்காங்கன்ட்டு மருமவனையும் சேர்ந்து போட்டி போட வச்சாங்க. அந்த போட்டி போட வச்சதுனால தானே இம்மா பிரச்சனையும் வந்துச்சு. அதனால் தமிழ் வெளியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார். கத் கத்தியால் அவரே க ஆளை வச்சு குத்திக்கிட்டு என்னான கோலம் பண்ணார். அப்போ கூட அந்த அம்மா வந்து பிள்ளைய நம்பலை, மருமவனை தான் நம்பினாங்க. இப்போ வந்து நியாயம் பேச உட்காந்துக்கிட்டு கார்த்திக் படிச்சிருக்கான், அவன் திறமசாலி, அவனுக்கு போஸ்டிங் கொடுன்னு கேட்குறாங்களே, ஏன் அப்போ மட்டும் முடிவெடுக்க தெரியலையா? அதை நல்லா கேட்டு விட்டார். நேரத்துக்கு அந்த நேரம் வரும்பொழுது கேட்கணுங்கிறாங்களே, அதை கரெக்டாக தமிழ் பண்ணுறாரு, கரெக்டாக கேட்டு விட்டார். அது சரஸ்வதி வேஸ்ட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க சரஸ்வதி. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது. ஆனால் அவங்க என்ன குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க சரஸ்வதி. வசுவுக்காக பார்க்குறாங்க, வசுவோட முகத்துக்காக தான் சரஸ்வதி பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது ஏது தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இது தாங்க நடந்துச்சு. இன் கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் நாளைக்கு தான் தெரியும், நாளைக்கு தான் ஃபைனலு தெரியும். பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, கவலை கிடையாது. பார்க்காதவங்க ப்ரோமோ போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.